இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கிற நியூஸ் பார்த்தீங்கன்னா சானியா மிர்சாவும் சோயப் மலிக்கை பற்றியும் தான். சானியா மிர்சா நம்ம டூ தௌசண்ட் டென்னுக்கு முன்னாடி நம்ம இந்திய நாட்டின் கனவு கன்னின்னு சொன்னால் எந்த ஒரு தப்புமே இருக்காதுங்க. ஏன்னா அவங்க ஒரு கனவு கன்னியாக தான் வலம் வந்துட்டு இருந்தாங்க. ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்து டென்னிஸில் ஓரளவுக்கு நல்லா சாதித்த பெண்மணி தான் நம்ம சானியா மிர்சா. இவங்க பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டென்னில் பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரரான சோயப் மாலிக்கை லவ் பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க இந்திய நாட்டை சேர்ந்தவங்க, அவர் பாகிஸ்தானை சேர்ந்தவங்க. இதனாலேயே இந்த இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனை வந்திருக்கு. அதையும் மீறி தான் இவங்க திருமணம் பண்ணியிருக்காங்க. இவங்க திருமணம் பண்ணதுக்கு அடையாளமாக இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் இருக்குது. இவங்களுடைய குழந்தை பேர் பார்த்தீங்கன்னா இசானுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சோயப் மாலிக்கு ஏற்கனவே ஆயிஷா சித்திக்குன்ற ஒரு பெண்மணியோட திருமணம் ஆயிருக்கு. டூ தௌசண்ட் டென்னில் அவங்க கூட விவாகரத்து ஆனதுக்கப்புறம் தான் நம்ம சானியா மிர்சாவை லவ் பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்டாரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலே சோயப் மாலிக்கும் சனா ஜாவிதுன்ற ஒரு பாகிஸ்தானி ஆக்டருக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கிறதா சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்ம சானியா மிர்சா பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நான் இப்போது தனியாக என்னுடைய குழந்தையோட வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லி ஏதோ ஒரு போஸ்ட்டும் போட்டுக்கிறாங்க. இதனால் இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ கருத்து வேறுபாடு இருக்கிறதா சொல்லி மக்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இதை உண்மைப்படுத்துகிற விதமாக நம்ம சோயப் மாலிக் பார்த்திங்கன்னா அந்த சனா ஜாவிதை ஜனவரி டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் திருமணம் செஞ்சுக்கிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜில் நாங்கள் திருமணம் பண்ணிக்கிட்டோம் அல்ஹம்துலில்லான்னு சொல்லி போட்டுக்கிறாரு. இதனால் இப்போது சமூக வலைத்தளங்களில் இவங்கள பற்றி தான் ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. சோயப் மாலிக்கு இது மூணாவது திருமணம், சனா ஜாவிதுக்கு இது இரண்டாவது திருமணம். சனா ஜாவிது ஏற்கனவே பாகிஸ்தானி சிங்கரான உமர் ஜஸ்வால் என்றவரை திருமணம் பண்ணி டிவோர்ஸும் வாங்கிட்டாங்க. இதனால் மக்கள் மத்தியில் அப்போ ஏற்கனவே சோயப் மாலிக்கும் நம்ம சானியா மிர்சாவுக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு பிரபலமாக பேசப்பட்டுட்டு வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் நினைக்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான்லாம் ஆனால் சானியா மிர்சா மூக்குத்திக்கு பெரிய ஃபேனுங்க. அந்தமாரி மூக்குத்தியை தேடி எத்தனை கடைக்கடையாக ஏறி இறங்கியிருக்கேன் தெரியுமா? ஆனால் இது வரைக்கும் கிடைக்கலங்க. இப்பேற்பட்ட சானியா மிர்சாக்கு இப்படி ஒரு நிலைமைன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது.
இதேமாரி பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நான் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் காட்டும். Thank you.